அன்றாட நம்முடைய பழக்க வழக்கங்களில் கூட நபி அவர்கள் செய்த மாதிரி செய்தோம் என்றால் அதில் எத்தனையோ வகையான ஹைறுகளும் நலவுகளும் மறைந்திருக்கின்றது. உதாரணமாக நாங்க டெய்லி சாப்பிடுகின்றோம். நாங்க எதால? நம்முடைய கை விரல்களால தான் சாப்பிடுவோம். அப்ப நபி அவர்கள் என்ன சொன்னார்கள்? குல் பியமீனிக், வலது கையால சாப்பிடுங்க. வகுல் மிம்மா எலி, நீங்க சேர்ந்து சாப்பிடும் பொழுது உங்களோட பக்கத்தில் உள்ளதை சாப்பிடுங்க. வேற ஹதீஸ்ல வருது அமர்ந்து சாப்பிடுங்கள். அதே மாதிரி ஹதீஸ்ல வருது அமர்ந்து நீங்கள் குடியுங்கள் என்ற ஹதீஸ்ல வருது. நாங்க பார்க்கலாம் சில இடங்கள் இப்பொழுது பொஃபே வைத்திருக்கிறாங்க. மேலான பெரியார்களே, சகோதரர்களே, பொஃபேல நடக்கக்கூடிய ரெண்டு தவறு என்னாண்டா, முதலாவது அங்க வைத்திருக்கக்கூடிய அத்தனை வகையான உணவு பண்டங்களையும் எடுத்து தன்னுடைய பிளேட்ல அடுக்கி அடுக்கி வைக்கிறது. அத முழுமையா சாப்பிட்டா ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனா அதுல பாதிய சாப்பிடுற, அதுல காவாசிய சாப்பிடுற, அதுல முக்கால் வாசிய கொண்டு போய் டஸ்ட்பின்ல கொட்டுவது இருக்குது. இது மிகப்பெரிய அநியாயம், மிகப்பெரிய வீண் விரயம். ஆனா இதை யாரும் அங்க சபையில பார்த்து அநேகமானவர்கள் கண்டிக்கிறாங்க கூட இல்லை, ஏன் இப்படி செய்றீங்க? ஏன் தவறு நடக்கும் போது கையாலேயோ வாயாலேயோ தடுக்க சொல்லி வந்தீங்க. ஆனா நினைக்கிறாங்க இப்ப அப்படி சொல்றது இல்ல. ஏன் தன்னுடைய சொந்த பிள்ளைக்கு சொல்ல இல்லாத மகன் தேவையான அளவு மட்டும் எடுத்து வச்சுக்கோங்க, மகள் தேவையான அளவு மட்டும் எடுத்துக்கோங்க, தேவைப்பட்டா மீண்டு போய் எடுங்க. முதலாவது நடக்கிற அதனால இருக்கிறது எல்லாத்தையும் எடுத்து வைத்து பாதிய கொட்டுவது. இன்னும் ஒன்று, அங்கே அமருவதற்குரிய ஏற்பாடு இருந்தாலும் ஒரு சிலர்கள் நின்று கொண்டே சாப்பிடுறது. அமர்ந்து தான் சாப்பிடணும், அமர்ந்து தான் குடிக்கணும். சில ரிவாயத்துகள்ல நபி அவர்கள் நின்று கொண்டு குடித்தார்கள் என்று வருது. அமர முடியாத ஒரு கட்டம் என்று வைங்களேன். கீழே சேரும் சகதியும் தண்ணீருமாக இருக்குது, அமருவதற்குரிய ஏற்பாடு இல்லை. அந்த மாதிரியான நிர்பந்தங்கள்ல நின்று கொண்டு என்ன செய்யலாம், அருந்தலாம். இங்கே அமருவதற்கு முழுமையான ஏற்பாடு செய்யப்பட்டும் நாங்க பார்க்கலாம் ஒரு சிலர்கள் நின்று கொண்டு சாப்பிட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். அதை விட இன்னும் கவலை என்னன்னு சொன்னா, காலம் எல்லாம் கைவிரலால சாப்பிட்டவங்க இப்ப 5 ஸ்டார் ஹோட்டல்ல அவங்களோட ஒரு முறை இருக்குது. அங்க ஸ்பூனும் அங்க ஃபோக்கும் வச்சிருப்பாங்க. இவர் அதை அந்த ஃபோக்கையும் ஸ்பூனையும் எடுத்து அதால சாப்பிடுறது. நபி அவர்களுடைய ஹதீஸ் என்ன, கையால சாப்பிட்டு அந்த விரல்களை சூப்பிக் கொள்ளுங்க.
அந்த சூப்பியதின் மூலமாக விரல்கள் ஒரு வகையான அமிலம், ஒரு வகையான திரவம் இருக்குது. அந்த திரவம் உள்ளே சென்றால் அதன் மூலம் அந்த உணவு சீக்கிரமாக அஜீரணமாகிறது. அதனால தான் விரல்களை சூப்ப சொன்னார்கள். சட்டையை வலித்து சாப்பிடுங்கள் என்று சொன்னார்கள். இந்த அளவுக்கு அபூதாவுதுல பதிவாக இருக்கிற ஹதீஸ், மன் அக்கல ஃபீ கஸ்அத்தின் சும்மா லஹிஸஹா தகூலு லஹுல் கஸ்அ. ஒருவர் ஒரு தட்டையில ஒரு பிளேட்ல சாப்பிட்டு விட்டு அந்த பிளேட்டை வலித்து சாப்பிட்டால் அந்த தட்டை இவரை பார்த்து கூறுகின்றதாம், அத்தகல்லாஹு மினன்னார் கமா அத்தக்தனி மினஷ் ஷைத்தான். ஷைத்தானிடமிருந்து நீ என்னை பாதுகாத்ததை போன்று அல்லாஹ் உன்னை நரகத்திலிருந்து பாதுகாப்பானாக. அபூதாவுதுல பதிவாக இருக்கிற ஹதீஸ். நாங்க அந்த ஃபோக்கால அந்த ஸ்பூனால சாப்பிடுவதன் மூலமாக இந்த துஆ கிடைக்குமா? மேலான பெரியார்களே, அன்பிற்குரிய கணவான்களே, சகோதரர்களே, நாங்க உதாரணத்திற்காக சில விடயங்களை சொல்லிக் கொண்டு வருகின்றோம். இதே மாதிரி ஒவ்வொரு நாளும் நம்முடைய அன்றாட பழக்க வழக்கங்களை பார்த்தோம் என்றால் எம்மை அறியாமல் இஸ்லாமிய கலாச்சாரம், இஸ்லாமிய பாரம்பரியம், இஸ்லாமிய பண்பாடுகளுக்கு மாற்றமாக கொஞ்சம் கொஞ்சமாக எங்களுடைய இளம் தலைமுறையினர் சென்று கொண்டிருக்கிறார்கள்.